Gurusukran life astrology.
ஞாபக மறதி, ஞாபக சக்தி குழந்தைக்கு கம்மியாகிறதுக்கு இல்லை அதிகமாக ஞாபக சக்தி இருக்கிறதுக்கும் காரணம் ஐந்தாம் இடம்னு சொல்கிற இடம். இந்த ஐந்தாம் இடத்து அதிபர் தேவையில்லாத இடத்துல போய் உக்காந்துருக்கிறது, நீச்சமான இடத்தில் உக்காந்துட்டு இருந்தால் அந்த குழந்தைக்கு அப்பப்போ ஞாபக மறதி வரும். இதனால் அவங்களுடைய படிப்பு பாதிக்கப்படுது. உடனே நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஐயோ ஞாபக மறதி போயிடுச்சு, பிராமி சாப்பிட்லாமா அதை சாப்பிட்லாமான்னு போகிறீங்க. அதை சாப்பிட்டாலும் அந்த குழந்தைக்கு அந்த ஞாபகம் வருமா, அதை நீங்கள் யோசிக்கணும். அப்போது ஐந்தாம் அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை முதல்ல நல்லா பார்த்து அந்த குழந்தைக்கு ஏன் ஞாபகம் மறதி வருது, அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும், அதுக்கு எந்த கிரகம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எந்த கிரகம் ஹெல்ப் இல்லாமல் இருக்குது, அந்த கிரகத்துக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம யோசித்து அவங்களுக்கான பரிகாரத்தை நம்ம செஞ்சிட்டோம்னா குழந்தை நன்றாக இருக்கும், நல்லா படிக்கும், நல்லா மார்க் எடுக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக வருவாங்க. அந்த குழந்தைங்க நல்லா நல்லதாகவே நடக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு பொதுவான விளக்கம் தாங்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அதனுடைய பலனும் பரிகாரங்களும் மாறுபடும். உங்களுடைய ஜாதகத்தை டிகிரி சுத்தமாக தெரிஞ்சிக்க ஜோதிடர்களின் நல்ல ஆலோசனை பெற gurusukran.comக்கு லாகின் பண்ணுங்க.
Gurusukran life astrology.